நகட்டு நகட்டுக்க நகட்டுக்க.
போட்டு அன்புனே 21 வண்டிகள் நடந்து கொண்டிருக்கும். போட்டு பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 21 21 21. இரண்டாவது பிரிவில் முதலிடத்தை பிடிப்பதற்கு முதலாவதாக தானியஸ்ரீ இன்பஸ்ரீ நடுவக்குறிச்சி, இரண்டாவதாக கறிக்கடை காஜா பூலாங்கால், மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். சாத்தங்குடியா அஜய் முகில் அபி ஆப்பனூர் காளிகள் கொண்ட கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அஜய் முகில் அபி ஆப்பனூர் காளிகள் கொட்டகை முதலாவதாக, இரண்டாவதாக தானியாஸ்ரீ இன்பஸ்ரீ நடுவக்குறிச்சி, மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு சாத்தங்குடி விழி திருமுருகன் ருத்ரன் சாத்தங்குடி, என் பாலுநந்தல் கறிக்கடை காஜா பூலாங்கால். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ம் ஆடு போய் சூரிய மறை கண்ணு பூசிக்கிச்சு.
வெற்றி என்ற முனிசாமி கலைஞானபுரம் ஸ்ரீ புளியமால்துறை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை. கடுமையான போராட்டம். மூக்காண்டி ஆறுமுகம் கலை ஞானபுரம் ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூரா. கடுமையான போராட்டம் யா, கடுமையான போராட்டம். காப்பி கலர் சட்டை ஓடியாராதா தினேஷ் பாண்டியன், தினேஷ் பாண்டியன் ஆப்பனூர், தினேஷ் பாண்டியன் ஆப்பனூர். பேரை பாருங்க. நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 20. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக அஜய் முகில் அபி ஆப்பனூர் காலியில் கொண்டகை. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு தானியாசிரி இன்பஸ்ரீ நடுவர் குறிச்சியா ருத்ரன் பாடுவனந்தல் வினித் சாத்தங்குடியா. கடுமையான போராட்டம். தினேஷ் பாண்டியன் ஆப்பனூர் வெற்றி என்ற முனிசாமி கலைஞானபுரம் ஸ்ரீ புளியமாகுனை வெற்றி புகழ் மேல மாவிலங்கையா.
வரிசை கட்டாங்களா பின்னாடி
கடுமையான போராட்டம். மூக்காண்டி ஆறுமுகம் கலைஞானபுரமா ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூரா. ஆப்பனூர்
ஏ தலைக்கு எவ்வளோ மாடு வருது. போவோம் இதான். சரி ஓட்டிக்க போவோம். ஏய் ஓட்டிக்க.
மரியாதைக்குரிய ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் புள்ளிசக்தி ராமச்சந்திரன் அவர்கள் இந்த பந்தயத்தை சீரும் சிறப்போடு பார்த்து ரசித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இழுத்து வண்டி பந்தயத்தை சேர்ந்து ஆரம்பிச்சிருக்கிறார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மூக்காண்டி ஆறுமுகம் கலைஞானபுரம்.
ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க.
முதலாவதாக மூக்காண்டி ஆறுமுகம் கலைஞானபுரம். போட்டு போட்டு கேபிஆர் திருநாகர் பேர் கொடுத்தாங்க. முதலாவதாக மூக்காண்டி ஆறுமுகம் கலைஞானபுரம் ஏகேஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் முதலாவதாக. இரண்டாவதாக வினீத் ருத்ரன் பாடுநந்தல் சாத்தங்குடி.
கணேசனே வாணே வாணே.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது தினேஷ் பாண்டியன் ஆப்பனூர், சண்முகராஜ் ஜமீன் செங்கப்படை. நான்காவதாக அஜய் முகில் அபி ஆப்பனூர் காளியல் கொட்டகை போட்டு அப்புறமேல் போட்டு இழுத்து போட்டு. ஐந்தாவதாக தானியாஸ்ரீ இன்பஸ்ரீ நடுவ குறிச்சியா பெற்று என்ற முனியசாமி கலைஞானபுரம் ஸ்ரீ புளியமாதுரை வெற்றி மகள் மாவிலங்கையார். கடுமையான போராட்டம். இழுத்து போட்டு இழுத்து போட்டு இழுத்து போட்டு.
ஓடிக்க ஓடிக்க. அது வரிசை விட்டாங்க பின்னாடி. கொண்டாய் கொண்டாய். அவுட் ஆகுதா விக்கி? விக்கி அவுட் ஆகுதா? ஆஃப் ஆயிடுச்சு செல்லு. செல்லு ஆஃப் ஆயிடுச்சு. தெரியலையே. 811 532.
நல்லா லெப்ட் வரங்கட்டு, லெப்ட் வரங்கட்டு, லெப்ட் வரங்கட்டு, லெப்ட் வரங்கட்டு. பச்சை கொடி, பச்சை கொடி, பச்சை கொடி, பச்சை கொடி, பச்சை கொடி, பச்சை கொடி. முதலாவதாக மூக்காண்டி ஆறுமுகம் கலைஞானபுரம் ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர். இரண்டாவதாக வினித் ருத்ரன் பாடுநந்தல் சாத்தங்குடி. மூன்றாவதாக தினேஷ் பாண்டியன் ஆப்பனூர் சண்முகராஜ் அமீன் செங்கமலை. நான்காவதாக
ம், மெமரி கார்டு ஆடி இருக்கும். அண்ணே வழி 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 விடுங்க அண்ணே. நீங்க இங்கிட்டு வாண்ணே. வாங்கண்ணே. என்ன கூத்து பண்றாங்க திருப்பும் போது. அந்த ஒருத்தன் பாரு, அதுக்கு என்ன செய்ய முடியும்? ஏய் போய் திருப்பி முடியாத.
அது அங்கே போய் வரட்டும்.
பாவம் ஒருத்தனே செய்யறான் ஐயா. ஏய் அவனுக்கு அதை போய் இழுத்து வாயா. அது ஒருத்தன் தான் போராடுறான் பாரு. அந்த ஒரு மாட்டேன்.
போடா.
போயா போயா, திருப்பிட்டாயா. மாட்டுக்காரர் ரோட்ல நிற்கிறார், மாடு ஓட்டுறவர்.
இங்கிட்டு ஒரு செட்டு பேருக்கு
இந்த ஒருத்தன் கிடக்கிறான். இது யாரு?
தேனி மாடு.
பேர் நல்ல பேர மூக்கப்ப. ஓட்டிக்க போக வச்சு. ஏய் எத்தாப்புல உள்ளூர்காரன் வேற வரான். லேசை காட்டிடுவோம்.
ஆ கொஞ்சம் லேசாக முன்னே அப்படின்னா தான் காட்ட முடியும். வெற்றிக்குறி வெற்றிக்குறி. ஓட்டிக்கோ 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 முன்ன ஓட்டி போ. ஏய், மெமரி கார்டு அசைஞ்சிருக்கும், அதான் அப்படி காட்டும்.
கலைஞானபுரம் ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் முதலாவதாக. இரண்டாவதாக கம்பம் அழகன் கௌசிக் மேலூர். பங்களா ஈஸ்வரன் கம்பம், அழகன் கௌசிக் மேலூர். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். தினேஷ் பாண்டியன் ஆப்பனூர், சண்முகராஜ் ஜமீன் செங்க படையா, மதுஸ்ரீ ஏ குமரா புறமா, வினித் ருத்ரன் பாலுநந்தன் சாத்தங்குடியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். யாரா இருந்தாலும் மாட்டை இறங்கி கடத்திக்கிறேன். மாடு மேக்கா போட்டுக்கு வந்துச்சுன்னா பின்னாடி யாரும் இறங்கக்கூடாது, யாரும் இறங்கக்கூடாது.
கொஞ்சம் மெதுவாகி.
மாட்டை அட்வான்ஸா ஓட்டிக்க, அட்வான்ஸா ஓட்டிக்க. முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதா போட்டு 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 போட்டு. முதலாவதா மூக்காண்டி ஆறுமுகம் கலைஞானபுரம் ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அரிநாயபுரம் செல்வா. இரண்டாவதாக பங்களா ஈஸ்வரன் கம்பம், அழகன் கௌசிக் மேலூர் ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் மூக்கப்பன். மூன்றாவதாக தினேஷ் பாண்டியன் ஆப்பனூர், சண்முகராஜ் ஜமீன் செங்கப்படை ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வள்ளி முருகன். நான்காவதாக மதுஸ்ரீ ஏ குமராபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் காசி. நான்காவதாக. ஐந்தாவதாக வினித் ருத்ரன், வினித் ருத்ரன் பாடுவனந்தல் சாத்தங்குடி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் மயில். மொத்தம் 5 வண்டிகள் தனியாக. மூணாவது, நாலாவது, அஞ்சாவது வர்ற மாடு யாரும் மறிக்க கூடாது, மறிக்க கூடாது, மறிக்க கூடாது. மறிக்காம மாடு விரசு முத்திர ஓட்டிக்கங்க. மூணாவது, நாலாவது, அஞ்சாவது வர்ற மாடு,
அதில் போ, அதுக்கு போமா.
மூணாவது, நாலாவது, அஞ்சாவது வர்ற மாடு மறிக்காம மாடு ஓட்டிக்கங்க. முதலாவதாக மூக்காந்தி ஆறுமுகம் கலைஞானபுரம் ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் முதலாவதாக.
உட்காந்துட்டான் உட்காந்துட்டான். மெதுவாய் மெதுவாய்.
இரண்டாவதாக பங்களா ஈஸ்வரன் காம்பா அழகன் கௌசிக் மேலூர். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது தினேஷ் பாண்டியன் ஆப்பனூர், சண்முகராஜ் தமிழ் செங்கப்படை, மதுஸ்ரீ ஏ குமராபுரம் நான்காவதாக.
முன்னாடி பிரிச்சாங்கன்னா ஓட்டிடுவோம்.
ஐந்தாவதாக வினித் ருத்ரன் பாடுவனந்தல் சாத்தங்குடி. முதலிடத்தை பிடிப்பதற்கு தூத்துக்குடி மாவட்டம், மதுரை தேனி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? கடுமையான போராட்டம் கண்டெடுத்து கொண்டிருக்கின்ற பூஞ்செட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது, முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மூக்காண்டி ஆறுமுகம் கலைஞானபுரம் ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர். இரண்டாவதாக பங்களா ஈஸ்வரன் காம்பா அழகன் கௌசிக் மேலூர். இரண்டாவதாக. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது, மூன்றாவதாக வினித் ருத்ரன் பாடுவனந்தல் சாத்தங்குடி.
ஏய் லாடம் சட்டுன்னு அடிச்சிருச்சு. நம்ம வண்டி தான்,
நான்காவது
நம்ம வண்டி தான் விக்கி.
பைக்லையா?
ஆமாம்.
தினேஷ் பாண்டியன் ஆப்பனூர் சண்முகராஜ் ஜமீன் செங்கப்படை.
ஆ ஆ போயிடுவோம்.
ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது மதுஸ்ரீ ஏ குமராபுரம்.
எல்லாம் எடுத்து வர போதில்ல.
ஐந்து வண்டிகள் தனியாக, ஐந்து வண்டிகள் தனியாக கண்டெடுத்து கொண்டிருக்கின்றார். பூஞ்செட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 5 வண்டிகள் தனியாக. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக மூக்காண்டி ஆறுமுகம் கலைஞானபுரம்.
முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக மூக்காண்டி ஆறுமுகம் கலைஞானபுரம் ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர். இரண்டாவதாக பங்களா ஈஸ்வரன் கம்பம் அழகன் கௌசிக் மேலூர். இரண்டாவது வர்ற மாட்டுக்கு 41வது சீட்டு மூக்கப்பனுக்கு. மூன்றாவது போட்டு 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 மணி போட்டு மணி போட்டு போட்டு மணி. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மூக்காண்டி ஆறுமுகம் கலைஞானபுரம் ஏபிஆர். மாடு மறிக்க கூடாது, மறிக்க கூடாது. வண்டியில இருக்க, வண்டியில இருக்க, யாரா இருந்தாலும் மறிக்க கூடாது. மாட்டை கரத்தி ஓட்டிக்க யாரும் மறிக்க கூடாது. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக கடுமையான 2 மினிட் வண்டி, 2 மினிட் வரு, 2 மினிட் வரு, ரெண்டு பேரும் வண்டியில வரு, வண்டியில வரு, வண்டியில ரெண்டு பேரும் ஏறு, ரெண்டு பேரும் ஏறுப்பா, ரெண்டு பேரும் ஏறுப்பா.
ஓ ரிசல்ட்டே சொல்ல முடியல, வீடியோ பார்த்தா சொல்ல முடியும். நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க. ஐயோ.
அப்படியே நிக்கட்டு, அப்படியே நிக்கட்டேன் மணி. அந்த வீடியோ வண்டி மூணாவது நாலாவது அஞ்சாவது தெளிவா எடுங்க. 3 பேர் பின்னிட்டு வராங்க. வீடியோ வண்டி, வீடியோ வண்டி.